ஓம் சக்தி பராசக்தி. அன்பார்ந்த பக்த கோடிகளே, தர்மமிகு சென்னை மாநகரத்திலே குரோம்பேட்டை என்கின்ற புண்ணியமான பகுதியிலே முத்துமாரியம்மன் ஆலயம் பல ஆண்டு காலமாக முதலாவதாக இந்த ஆலயமானது ஒரு பாம்பு புற்றின் வடிவாக இருந்து பாம்பின் உருவாக பக்தர்களுக்கு காட்சியளித்து இங்கு வந்து எல்லா பக்தர்களும் தாய்மார்களும் பாலூற்றி மிகச்சிறிய ஆலயமாக இருந்து பக்தர்களோட ஒரு நல்ல ஆதரவோடும் ஆலய நிர்வாகி திருமதி மல்லிகா அவர்களின் பெரும் முயற்சியாலும் அவர்கள் குடும்பத்தாரின் மிகுந்த முயற்சியாலும் ஆலயத்தின் கர்ப்ப கிரகம், அர்த்த மண்டபம், மகாமண்டபம் போன்ற திருப்பணிகள் செய்விக்கப்பட்டு அம்பாளின் பரிவார தேவதைகளாக சக்தி விநாயகர், பாலமுருகன், முனீஸ்வர சுவாமி ஆகிய மூர்த்திகளுக்கு தனியாக சன்னதிகளும், அம்பாளின் கோஷ்டத்தில் துர்கா பரமேஸ்வரி, வாராகி தேவி, அங்காள பரமேஸ்வரி ஆகிய சக்தி தெய்வங்களும் ஸ்தாபித்து அம்பாளுக்கு பின்புறத்திலே பெரிய நாக மேடை, நாக சக்தி மேடை அமைத்து அதில் 11 விதமான நாகங்களை பிரதிஷ்டை செய்து இங்கு வந்து வழிபடுவோருக்கு நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷமெல்லாம் நீங்கிடவும் அம்பாளை யாரெல்லாம் வந்து தரிசனம் செய்து வேண்டுகிறார்களோ அவர்களுக்கு எல்லோருக்கும் முதலாவதாக நல்லதொரு மன வாழ்க்கை, இனிமையான இல்லறம், மகிழ்ச்சியான மன வாழ்க்கை, நல்ல புத்திர பேறு, குழந்தைகளின் உடல் ஆரோக்கியம், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, நல்ல உத்தியோகம், உத்தியோக உயர்வு, செல்வச் செழிப்பு என்று சொல்லக்கூடிய 16 வகையான செல்வங்கள், கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை என்று அபிராமி பற்ற சொன்னது போல 16 வகையான செல்வங்களையும் வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார். எல்லா பக்தர்களும் இந்த குரோம்பேட்டை GST main ரோடில் அமர்ந்துள்ள இந்த புற்றின் வடிவாக உள்ள அம்பாளை சுயம்பு அம்பாள் என்ற பெயர், அம்பாளை தரிசனம் செய்யுங்கள். அம்பாளுக்கு நெய் தீபமேற்றி ஆலயத்தை 7 முறை வலம் வந்து தரிசனம் செய்தால் திருமணம் கைகூடும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். மாதந்தோறும் பௌர்ணமியில் சிறப்பு வழிபாடு நடக்கும். அதுக்கு அம்பாளை வேண்டிக்கிட்டு அம்பாளுக்கு விளக்கேற்றி அங்க பிரதட்சணம் செய்து வந்தால் அவர்கள் நோய் நொடியெல்லாம் தீரும். இப்படி பலவிதமான சித்தர்களும் யோகிகளும் வழிபட்ட இந்த புனிதமான இடத்திலே அம்பாள் அருள் சக்தியாக இருக்கின்றார். அனைவரும் வந்து அம்பாளை தரிசித்து எல்லா விதமான க்ஷேமங்களையும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அனைவரையும் அன்புடன் ஸ்ரீ முத்துமாரியன் அம்மன் ஆலயத்திற்கு வருக வருக என்று ஆலய நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி.
இந்த ஆலயத்திற்கு மகா கும்பாபிஷேகம் செய்கின்ற நல்லதொரு வாய்ப்பு ஆலய நிர்வாகத்தின் சார்பாக மல்லிகா அவர்கள் அம்மா மூலமாக எனக்கு கிடைத்தது ஒரு பெரிய பாக்கியம். திருப்பனந்தாள் சிவஸ்ரீ வை சர்வேஸ்வர சிவாச்சியார் எனது பெயர். இங்கு சென்னையில் இந்த கோயிலுக்கு அருகாமையில் நவசக்தி சுயம்பு துர்க்கையம்மன் என்ற கோயில் ஆலயம் இருக்கிறது. அதற்கு பல ஆண்டு காலமாக வந்து பூஜைகள் கலந்து கொள்ள வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதன் தொடர்பாக இந்த பக்கத்தில் இருக்கிற தம்பி இருக்காரே, ஒரு சிவான் பேர், அவரும் இந்த ஆலயத்தில் நித்திய பூஜைகள் செய்து அம்பாளுக்கு அலங்காரம் செய்வித்து அம்பாளை மகிழ்வித்து அம்பாளுக்கு ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் காலையில் மாலையும் தீபம் ஏற்றி தினந்தோறும் அபிஷேகம் வர சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அதில் நானும் கலந்து கொண்டு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்ததற்கு அம்பாளுக்கும் ஆலய நிர்வாகத்திற்கும் நல்ல நேரத்திலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சக்தி.